ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர், இந்த முகவரி இரு சொல்லுங்கள் கொஞ்சம்.
என் பேர் ஹரிஷுங்கண்ணா.
ஆ
நம்ம மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர்லேருந்து நமக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்கண்ணா. கிருஷ்ணகிரியிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர், ஊத்தங்கரையிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டரு.
சரி, ஓகே
மூணு பார்டருக்கு சென்டரில் இருக்குங்கண்ணா. மத்தூர் ஏரியாலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுந்தரம்பள்ளியில் இருக்கும்.
ஓகேங்க. சரிங்க. இப்போது நீங்கள் நார்மல் இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, கூடவே இப்போ நீங்கள் இந்த பெருவடை கோழி வளர்த்துட்ருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நம்ம ஃபோனில் பேசின மாதிரி.
ஆமாங்கண்ணா.
இப்போ நீங்கள் இந்த பெருவடை வந்து கோழி எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் பெருவடை கோழிங்கிறது ஒரு நாலஞ்சு வருஷமாக பண்ணுறேங்கண்ணா. அதுக்கு முன்னாடி சிறுவடை பண்ணிருந்தோம்.
சிறுவடை ஆ நாலு வருஷத்துக்கு முன்னாடி சிறுவடை பண்ணிகிட்டு இருந்தீங்க.
ஆமாம், சிறுவடை பண்ணுறோம் அது பண்ணிருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக பெருவடை மாறிட்டேங்கண்ணா.
சரிங்க. ஆ ஆ
ஏன்னா அது மார்க்கெட் கம்மியாக இருக்குது. கறிக்கு கொடுத்தாலே ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
இதுக்கு கறி கொடுத்தாலே இன்றைக்கி ரேட்டுக்கு சந்தையிலேயே ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
அப்படிங்க. ஆ
அந்த மாதிரி நிலவரம் போயிட்டுருக்கிறதுனால ஃபுல்லாக பெருவகை மாறிட்டோம்.
ம் ஓகே.
சிக்ஸை கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து தான் சிக்ஸை கொடுத்துட்ருக்கோம்.
எவ்வளோ நாளுக்கு முன்னாடி இந்த சிக்ஸஸ்?
இப்போ ஜனவரிலேருந்து சிக்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோங்கண்ணா.
சரிங்க. இப்போது நாலு வருஷம் மாறிட்டீங்களா பெருவடைக்கு?
ஆமாங்கண்ணா.
இப்போ உங்களுக்கு இது எப்படி இருக்குது? சிறுவடைக்கு இதுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குன்னா நல்ல மார்ஜின் இருக்குது.
ம்
சிறுவடை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு என்ன ஒன்றுன்னா, சிறுவடையில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸு ஃபுல்லாக கிடைக்கும்.
ம் ஹேச்சிங் ரிசல்ட் அதில் நல்லாயிருக்கும்.
இதில் சிக்ஸு கம்மியாக கிடைக்குது. ஆமாம், அதில் நல்லாயிருக்கும். இப்போ நூறு முட்டை வச்சோம்னா ஒரு தொண்ணூறு கிட்ட பிரிக்கும்.
ஆ
இதில் எழுபது தான் பிரிக்கும்.
ம் ஆ ஆ
எழுபதுல நம்மளால் ஒரு அறுபது தான் காப்பாற்ற முடியும்.
சரிங்க.
அப்படி அது ஒன்று தான் மைனஸே தவிர இது மற்றபடி சேல்ஸ்லாம் நமக்கு சூப்பராக இருக்குங்கண்ணா. ஏன்னா சேலம், கோயம்புத்தூர் இந்த சைடு ஃபுல்லாக பெருவகைங்கிறதுனால ஈஸியாக சேல் பண்ணிட முடியுது.
ம் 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 அது போக வெளி மாநிலத்துக்கு எதுவும் என்கொயரி வருதுங்களா?
ஆ, கொடுத்துட்டு தாங்கண்ணா இருக்கோம்.
ஆ
மங்களூர் நான் ஆல்ரெடி கொடுத்த டீட்டெயில்ஸ் இருக்குது.
ம் ம்
மங்களூர், ஒடிசா, ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால்லேருந்தெல்லாம் கேட்குறாங்க. ட்ரா இல்லைங்கண்ணா, பேரண்ட்டு சேவல்.
அங்கே சிக்கா கேட்குறாங்களா இல்லை பெ பெருசாக கே பேரண்ட் ம் சேவலாக தான் கேட்குறாங்க.
ஆமாம், தனி. ஆமாம், அது ஃபைட்டிக்கோசரம் பெருசாக தான் கேட்டுட்ருக்காங்க.
சரிங்க. இப்போ நம்மக்கிட்ட எத்தனை பெருவடை பொட்டை கோழிங்க, தாய்க்கோழி எத்தனை இருக்குது?
தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா நாற்பது இருக்குங்கண்ணா.
ஆ
நாற்பது ஃபீமேலு, அதுக்கு ஒரு எட்டு மேல்லேருந்து பத்து மேல் போட்டிருக்கோம்.
ம்
கரெக்டாக சொல்லணும்னா நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஏழுலேருந்து ஆறு முட்டை கிடைக்குங்கண்ணா.
ஏழுலேருந்து ஆறு முட்டை கிடைக்குதுங்க. சரி, ஓகேங்க. இப்போது நாற்பது பட்டைக்கு ஏ ஏழு எட்டு சேவல் சொன்னீங்கள்ல, இந்த ரேஷியோ போ போதுமானதாக இருக்குங்களா இல்லை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணுமா எப்படி?
ஆமாங்க, போதுங்கண்ணா.
போதுங்க.
ஆனால் அது இல்லாமல் நமக்கு ஒரு ஒரு சேவல் வந்து இன்னொரு கோழி துரத்தும் போது அடிச்சுக்குதுங்கண்ணா, இறந்துருச்சு.
சரிங்க.
இப்போ போன மாதம் ஒரு சேவல் இறந்துருச்சு. அதனால் ரொம்ப பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
இதே நமக்கு போ மொத்தம் கம்மியாக கிடைச்சாலுமே இது நமக்கு போதுமானதாக இருக்குது.
சரி சரிங்க. இப்போ இதை விட நீங்கள் தாய்க்கோழி எண் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தலான்னு இருக்கீங்களா எப்படிங்க?
அதிகப்படுத்துறதாங்க ஐடியா வந்து இப்போ தனியாக லேண்ட் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இது நார் ஃபேக்ட்ரி இருக்கிறதுனால லேண்டு தனியாக பார்த்துட்ருக்கோம்.
சரிங்க.
பார்த்தோன்னே அது ஷிஃப்ட் பண்ணிடலாங்கண்ணா.
சரி, ஓகே. ப்ரோ இப்போ ஒரு நாளைக்கு ஆறு ஏழு முட்டை கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அப்போது உங்களுக்கு வந்து மாதத்துக்கு எவ்வளோங்க குஞ்சு கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
நான் ஒரு நாளைக்கு ஆறு முட்டைன்னு கடைக்கு போட்டுங்கன்னாவே உங்களுக்கு நமக்கு மாதம் நூற்றி எண்பது முட்டை கிடச்சிருங்கண்ணா.
சரிங்க.
நூற்றி எண்பதில் நமக்கு ஒரு நூற்றி இருபது கைக்கு வருங்கண்ணா. நமக்கு நூறு சிக்கானாவே போதுங்கண்ணா.
சரிங்க. ம்
நூறு சிக்கு நம்ம சேல் பண்ணோம்னாவே நமக்கு நல்ல இன்கமாக இருக்குங்கண்ணா.
சரிங்க. இப்போ நீங்கள் சிக் சிக்கு சேல் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாங்கண்ணா.
எவ்வளோ நாள் சிக்கா சே ஒரு நாள்லேருந்து பண்ணுறீங்களா எப்படிங்க? உங்களுடைய எப்போ உங்களுடைய சேல்ஸ் ஸ்டேஜ் எப்போது?
ஒரு நாள் நம்ம அதிகமாக கொடுக்குறது இல்லைங்கண்ணா.
ஆ.
ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இறந்துடுது. நம்ம வீடியோ மட்டும் பார்த்துட்டு ப்ரூடிங் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
சரிங்க.
அப்படி பண்ணுறதுனால அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது, நம்ம மேலே கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.
சரிங்க.
அதனால் ஒன் மந்த்தும் கொடுத்துட்டு இருந்தோம், அது செட் ஆகிறதில்ல.
ம். ம்.
இப்போ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ஒன் மந்த் கொடுக்குறோம், வளர்த்து தெரிஞ்சவங்களுக்கு.
ம். சரிங்க.
அது இல்லைன்னா டூ மந்த்து த்ரீ மந்த்து இப்படி கொடுத்துட்ருக்கோம். பேரண்ட்டாகவும் கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகேங்க. இப்போது நீங்கள் டூ மந்த்தாக கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா.
அதோட குஞ்சியோடைய ரேட் எவ்வளோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ஐநூறு, லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து.
ம். டிரான்ஸ்போர்ட்டு இது பொறுத்து. ம்.
அதே மாதிரி சைஸ் இப்போ ஒரு அறுபது நாளைக்கு மேலே ஒரு எழுபது நாள் சிக்கனா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
சரிங்க. சரி, ஓகே. ஆ ப்ரோ, இப்போது இந்த குஞ்சுகளை வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் தான் வளர்த்து விற்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
அதுங்களுக்கு தீவனம் என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக கம்பெனி தீவனம் கொடுத்தே ஆகணுங்கண்ணா.
ம். ரெண்டு மாதம் வரைக்கும் கம்பெனி தீவனம்.
நம்ம இல்லை இல்லை ரெண்டு மாதம் வரைக்கும் கொடுக்க முடியாதுங்கண்ணா.
ம்.
நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டார்ட்ரு ஃப்ரீ ஸ்டார்ட்ரு இது கொடுத்துக்கோங்கண்ணா.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பு அரிசி புழுங்கரிசி தான் போடுவோம், கருவாடு கொடுப்போம்.
ஓகே. சரிங்க. சரிங்க.
இதாங்கண்ணா தீவன முறைன்னா இதுதான்.
ஓகே.
ம்
இப்போது தாய்க்கோழிங்களுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க?
தாய் கோழிங்களுக்கு முக்கியமாக கம்பு அரிசி, அப்புறம் பச்சை பயிர் கொடுப்போம், கடலக்கொட்டை, பொட்டுக்கடலை அப்பப்போ போடுவோங்கண்ணா, கருவாடு, இது மட்டும் தாங்கண்ணா.
ம். ம். ஓகே. சரிங்க. சரிங்க. ஓகே. சரிங்க. இப்போது நாற்பது தாய்க்கோழி எட்டு சேவல் சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒரு நாளைக்கு எவ்வளோ தீவனம் செலவாகுதுங்க?
தீவனம் பெருசாக ஒன்றும் இல்லைங்கண்ணா.
ம்.
ஒரு கோழிக்கு ஒரு ரெண்டு ரூபா செலவாகுங்கண்ணா.
ஒரு கோழிக்கு ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா செலவாகும் அதிகபட்சம், அவ்வளோதான்.
சரிங்க.
அது கம்மியாக தான் ஆகுமே தவிர அதிகமாகாது.
சரி. மேய்ச்சல் அது போக விட்டுட்ருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. சுற்றியும் நான் ஃப்ரீயாக ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கரா கிட்ட இருக்குது.
சரிங்க.
சுற்றியும் மேய்ச்சலில் தாங்கண்ணா இருக்கும்.
இப்போ நம்ம கோழி வளர்ப்புன்னு வந்தாவே அதில் வந்து நோய் மேலாண்மை ரொம்ப முக்கியம்.
ஆமாங்கண்ணா.
நம்ம மற்ற கால்நடைகளை தாண்டி எல்லாத்துக்குமே நோய் மேலாண்மை முக்கியம். அதையும் தாண்டி கோழிங்களுக்கு நம்ம வந்து அதிக கவனம் செலுத்தணுங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த வகையில் நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்குலாம் தொந்தரவு இந்த பெருவடை கோழி வளர்ப்பில் வந்திருக்கு, நீங்கள் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் அதுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க?
அண்ணா ரெண்டே பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனைங்கண்ணா. ஒன்று சளி, சளி வந்தாவே வெள்ளை கழிச்சல் வருதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
வெயில் காலம் இது முடிஞ்சுன்னா போதுங்கண்ணா.
ஓகே. ம்.
வெள்ளை கழிச்சல் மட்டும் வராமல் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று நாட்டு வைத்தியம் போகலாம், இல்லைன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான்.
ம். சரிங்க.
நாட்டு வைத்தியம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க.
இங்கிலீஷ் மெடிசன் இங்கிலீஷ் மெடிசனை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்தோம்னா குணப்படுத்திடலாம்.
சரிங்க.
அதே மாதிரி நம்ம சின்னது சிக்ஸ்லேருந்தே நம்ம எஃப் ஒன்று லசோட்டா இதெல்லாம் போட்டிருந்தா மட்டும்தான் நம்ம பெருசுக்கு மருந்து கொடுத்தா கேட்குங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. ஆ.
இல்லைன்னா காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம். நேரடியாக வந்து ஆர்டிவிக்கே போட்டால் அந்த அளவுக்கு செட் ஆகுறதில்லன்னு சொல்கிறீங்களா எப்படி?
ஆமாங்கண்ணா.
ஆ.
எஃப் ஒன்று நம்ம நாம் என்னோட முறைன்னு பார்த்தீங்கன்னா எஃப் ஒன்று லசோட்டா fowl pox R two B.
ம். ம்.
R two B பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு மேலே தான் போடுவோம், ஒரு முக்கால் கிலோ சைஸில்.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி போட்டாலையும் தாங்கிறது இல்லைங்கண்ணா.
சரிங்க.
இது வரைக்கும் நான் போட்டதில்லை, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால நானும் மூணு மாதத்துக்கு மேலே தான் போட்டிருக்கேன்.
ம்.
அதே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்கண்ணா.
சரி, ஓகேங்க. சரிங்க ப்ரோ. இப்போது நிறைய பேர் இப்போ பெருவடை வளர்ப்பு கோழி வளர்க்கலாம், அந்த பண்ணை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல தரமான தாய் கோழிகளை எடுக்கிறது, இது ஒரிஜினல் பெருவடையா அப்படின்லாம் டவுட் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா. கரெக்டுங்கண்ணா.
இப்போ உங்கள் கோழிங்க பார்த்தா தரமாக தான் இருக்குங்க பெருவடைங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி தாய் கோழிகள் வேணும், பெருவடை கோழிகள் வேணும், வ வீட்டுக்கு ஆசைக்காக வளர்க்குறவங்க இல்லை பண்ண வைக்க நினைக்கிறவங்க, அவங்களுக்கு நீங்கள் கோழிகளை வாங்கி தர முடியுமா உங்களால்?
தாராளமாக கொடுத்துட்டு தாங்கண்ணா இருக்கோம்.
ம்.
நம்மக்கிட்ட கொடுத்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஆஃபர்லேயும் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. அதாவது ரெண்டு ஃபீமேலு ஒரு சேவல்.
சரிங்க.
வீட்டுக்கு வளர்த்துறேன்னு கேட்டால் இப்படி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இல்லை எனக்கு ஃபீமேல் மட்டும் வேணும் அப்படின்னாலும் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
சிக்ஸாகவும் கொடுத்துட்ருக்கோம்.
சரி. சரிங்க.
எப்படி வேணுமோ வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்க. இது வந்து உங்களுடைய ஓன் பிரீடுங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல நல்லா குவாலிட்டியாக அந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுக்குறீங்களா?
நான் எனக்கு எனக்கு லோக்கலில் நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
எப்படி? சரிங்க.
முக்கியமாக நான் அவங்ககிட்ட இருந்து தான் எடுப்பேன். ரெகுலராக ஒருத்தர்கிட்ட இருந்து எடுத்தால் தான் நம்மக்கிட்ட ஃபால்ட் எதுவும் வராதுங்கண்ணா.
ம் ம்
ஃபால்ட் வந்தாலுமே நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா நான் உங்களை கேட்டுக்கலாம், எந்த பிரச்சனையுமே வராது.
ம். கண்டிப்பாக இந்த நம்பிக்கை தாங்க முக்கியம். யாராவது நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கணும் வாங்குகிற இடங்கள்.
ம்
அதுதான் மக்களுமே எல்லாமே விரும்புகிறாங்க. நல்ல விஷயந்தாங்க.
கரெக்டுங்கண்ணா.
ம். இப்போது இந்த பெருவடை கோழி வளர்ப்பு வந்து இப்போது லாபகரமாக தான் போயிட்டுருக்குன்னு சொல்கிறீங்க.
ஓகேங்கண்ணா.
வருங்காலத்தில் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு ஒரு கணிப்பு இருக்குல்ல, பெருவடை கோழி வளர்ப்பு வந்து இப்போ ஏன்னா பெரு மேக்ஸிமம் இப்போ சிறுவடை இடவெட்டுலாம் வளர்க்குறத விட்டுட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
உண்மையை சொல்ல போனால் பார்க்குறவங்க யாராவது தப்பாக நினைக்கிறதுக்கு வாய்ப்பு கூட இருக்கலாம்.
கரெக்டுங்கண்ணா. ஆமாங்க. ம் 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 ஆமாங்கண்ணா.
ஆனால் உண்மையான விஷயம் அதுதானுங்க. நிறைய பேர் வளர்த்து வ வளர்க்குறத விட்டுட்டாங்க. ஆனால் பெருவடை வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா மார்க்கெட்டிங் போயிட்டுருக்குதுங்க.
ஆமாங்கண்ணா.
ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய இப்போ கருத்து சொல்லுங்கள்.
ஏன் ஃப்யூச்சரில் நம்மளால் சிக்ஸு கொடுக்க முடியலனாலையும் நம்ம கறி போடலாங்கண்ணா.
ம்
நம்ம இங்கே லோக்கலில் கம்மியாக போகுதே தவிர சேலம், தருமபுரி, தருமபுரி விடுங்க, சேலம், கோயம்புத்தூர் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லாம் கிலோவே தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
ம் ம்.
நம்ம அந்த மாதிரி கடைங்களுக்கு போட்டாவே கிலோ ஏழ்நூறுவா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
நான் நல்ல சந்தையில் எடுத்துகிட்டு போய் போட்டாவே கிலோ அறநூறு, ஐநூற்றம்பது அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போதே நம்ம ஒரு ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வருது.
சரிங்க.
கிலோ அறநூறுன்னு போட்டாவே அதே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. இப்போ புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வராங்கல்ல, அவங்க வந்து குஞ்சுகளாக விற்கிறது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
பெருசாக வளர்த்தி விற்கிறது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ நல்லா லைனேஜ் கோழி இருந்துச்சுன்னா பெருசாக வளர்த்தி விற்கிறதாங்கண்ணா கரெக்டு.
நானுமே அப்படி தான் நினைக்கிறேங்க. ஏன்னா குஞ்சு விற்பனைங்கிறது எல்லா நேரங்களும் ஒரு மாதிரி இருக்காது.
ஆமாங்கண்ணா.
அது எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகாது.
ஆமாங்கண்ணா.
எல்லாருமே குஞ்சாக வளர்க்க ஆரம்பித்தாலும் கடைசியில் பெருசாக பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
கரெக்டுங்கண்ணா.
அதனால் வந்து வளர்த்து விற்கிறவங்களுடைய எண்ணிக்கை தான் நம்ம அதை தான் ஊக்குவிக்கணும்.
கரெக்டுங்கண்ணா.
குஞ்சு சேல்ஸுங்கிறது என்றைக்கும் ஒரு மாதிரி இருக்காது. அதை நம்பி இறங்குறவங்க ஏதோ ஒரு நேரத்தில் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்களும் கரெக்டாக தான் சொன்னீங்க. உங்கள் நீங்கள் வச்சுருக்கீங்களா பெருவடை?
ஆமாங்கண்ணா.
இதில் வந்து என்ன வெயிட் இருக்குதுங்க? தாய்க்கோழி என்ன வெயிட்டில் இருக்குது? சேவல் என்ன வெயிட்டில் இருக்குது?
தாய்க்கோழி நம்மக்கிட்ட அதிகபட்ச வெயிட்டு ஒரு ஃபீமேல் மட்டும் அஞ்சு கிலோ இருக்குங்கண்ணா.
சரிங்க. அஞ்சு கிலோவில் இருக்குது.
அஞ்சு கிலோவில் இருக்குது ஃபீமேலு.
சரிங்க.
அதோட பொண்ணுன்னு அதோட பொண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீமேல் தான் அதுலேருந்து என்கிட்ட இருக்குது. மீதியெல்லாம் வெளியே கொடுத்துட்டேன்.
சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா கன்னி வெடையிலே மூணே முக்கால் கிலோ வந்துச்சுங்கண்ணா.
ஆஹா ஆ ஓகே.
அது அது அம்மா ரேஞ்சுக்கு வந்துடும்.
சரிங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மூன்றரை டு நாலு, நாலே கால், அந்த அந்த மூன்றரை டு நாலுங்கண்ணா.
சரி.
சேவலுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆறு கிலோ வரைக்கும் இருக்குது.
ம்.
அதிகபட்சம் நம்ம சொல்லணும்னா அஞ்சு கிலோங்கண்ணா.
சரி சரி, ஓகே. பெருவடை கோழி வளர்ப்பில் நீங்கள் தொந்தரவான, அதாவது பிரச்சனையாக நினைக்கிறது என்ன? அதில் ப்ளஸ்ஸாக நினைக்கிறது, அதாவது நல்ல விஷயம் நினைக்கிறது என்னங்க? அதுங்கிறத பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிவிட்டு இது பண்ணுங்க பார்க்கலாம்.
ப்ளஸ்ஸாக நினைக்கிறது ஒன்றே ஒன்று தாங்கண்ணா, நல்ல மார்க்கெட் இருக்குங்கண்ணா.
ம் ம் ம்
இது ஒன்று தான் ப்ளஸ்ஸு. மைனஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் மைனஸ்ன்னு எதுவும் இல்லைங்கண்ணா.
ம் ம்
நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, நம்ம அனுபவம் இருக்குன்னா தாராளமாக பண்ணலாங்கண்ணா.
ம்.
எந்த ஒரு பயமும் தேவையில்லை.
சரிங்க.
இல்லை உங்களுக்கு உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, நான் இறங்குறேன் அப்படின்னா தாராளமாக இறங்கிடலாங்கண்ணா.
ம். சரி, ஓகேங்க.
அப்போது பெருவடை கோழி வளர்ப்பு நல்லா லாபகரமாக தான் இருக்கும்.
நல்ல நல்ல லாபமாக போயிட்டுருக்குங்கண்ணா.
சரி, ஓகேங்க.
அதாவது நம்மளால் கொடுக்க முடியாத அளவுக்கு மா மார்க்கெட் இருக்குது.
சரி, ஓகே.